அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கார் 40 செய்யுள் 23. கண் திரள் முத்தம் கடுப்ப புறவு எல்லாம் தன் துளி ஆலி புரள புயல் கான்று கொண்டு எழில் வானம் கொண்டன்று எவன் கொலோ ஒண்டொடி ஊடும் நிலை. தோழியானவள் தலைவியை பார்த்து சொல்கிறாள். கார்காலம் வந்ததனால், இந்த மழைக்காலத்தால் காடெங்கும் குளிர்ந்த நீர்த்துளிகளும் ஆலங்கட்டிலும் புரண்டு ஓடுகிற அளவிற்கு மழையானது பொழிந்து காடையே அழகாக்கியுள்ளது. ஆதலால் இந்த அழகை ரசிக்கக்கூடிய உன்னுடைய தலைவனானவன் கண்டிப்பாக வருவான் நம்மை நோக்கி, இனி நீ புலம்ப வேண்டாம் என்று தலைவியை பார்த்து தோழி சொல்கிறாள். காரணம், இயற்கை அவ்வளவு அழகாக இருக்கிறது. மழை பெய்கிறதுனால் காடெங்கும் பச்சை பசேல் என்று இருக்கிறது. நீர்நிலைகளிலெல்லாம் நீர் இருக்கிறது. ஆலங்கட்டி போல் படிக்கட்டிகள் போல நீரானது ஓடி உருண்டு வந்து செழுமையாக இருக்கிறது. இந்த அழகை பார்த்த தலைவன் கண்டிப்பாக உன் நினைவினால் உண்ணப்படுவான். எனவே அவன் உன்னை நோக்கி வருவான், கவலை கொள்ளாதே என்று தலைவியை பார்த்து தோழி சொன்னாள். மீண்டும் செய்யுள். கண் திரள் முத்தம் கடுப்ப புறவு எல்லாம் தந்துளி ஆலி புரள புயல் கான்று கொண்டு எழில் வானமும் கொண்டன்று எவன் கொலோ ஒண்டோடி ஊடும் நிலை. ஆலி என்றால் ஆலங்கட்டிகளை குறிக்கிறது. நன்றி, வணக்கம்.